எண்ணங்களில் தோன்றும் வண்ணங்கள் பல. அந்த வண்ணங்கள் சேர வேண்டிய இடத்தில் சேர்த்தால்தான் அழகு பெறும். எல்லா விடயங்களையும் எல்லோரிடமுமே சொல்ல முடியாது. அது குறிப்பிட்ட ஒரு சிலரிடம்தான் எங்களுக்கு கூற முடியும். நாம் ஒருவர் மீது எத்தனை அன்பு வைத்திருந்தாலும் அவரிடம் எல்லா விடயங்களுமே எங்களால் பேச முடியாது. எங்களுக்கு மனதுக்கு மிகவும் பிடித்த ஒருவராக இருந்தால் கூட குறிப்பிட்ட ஒரு சில விடயங்களை சிலரிடம் மட்டும்தான் கூற முடியும். அதிகமாக அன்பு வைத்திருக்கும் ஒரு நபர் எல்லா விடயங்களையும் ஏன் எங்களிடம் சொல்வதில்லை என்று அவரிடம் நாங்கள் முரண்படக்கூடாது. ஏனென்றால் அவர் எங்கள் மீது வைத்திருக்கும் அன்பே மிக உன்னதமானதாக இருக்கும். இருந்தாலும் ஏதோ ஒரு காரணத்துக்காக சில விடயங்களை எங்களிடம் கூற முடியாது. ஒரு சில காரணங்களுக்காக சில விடயங்களை எங்களிடம் கூற மாட்டார். அதற்காக எங்களுக்கு அவருடன் முரண்பட முடியாது இல்லையா? அப்படி அவர்கள் வேறு யாரிடமோ கூறுகிறார்கள் என்றால் விட்டுவிடுங்கள். ஒரு பொருளை நாங்கள் இறுக பிடிக்கும் பொழுது சில நேரம் அது எங்களுடைய கைகளிலிருந்து நழுவி போய்விடும் அல்லது உடைந்து போய்விடும். அவ்வாறுதான் உறவுகளும் அவர்களுடைய உணர்வுகளோடு சம்பந்தப்பட்ட விடயங்களுக்காக நாங்கள் அவர்களோடு முரண்பட்டால் சில நேரம் அவர்கள் எங்களை விட்டு பிரிந்து விடக்கூடும். கொஞ்சம் விட்டு கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அங்கிருக்கின்ற அன்பு பெருகும். நீங்களே ஒருவர் மீது அதிகமாக அன்பு வைத்திருக்கின்றீர்கள். அவரிடம் சில விடயங்களை உங்களால் சொல்ல முடியாது. காரணம் என்னவென்று நீங்களே சிந்தித்து பாருங்கள். அந்த விடயத்தை நீங்கள் அதிகமாக அன்பு வைத்திருக்கும் நபர் புரிந்து கொள்ள மாட்டார், அல்லது அதை சொன்னால் உங்களை விட்டு பிரிந்து விடுவாரோ என்ற ஒரு எண்ணம் கூட தோன்றலாம். ஆகையால் நீங்கள் அந்த விடயத்தை அவரிடம் சொல்வதை தவிர்ப்பீர்கள். அப்படித்தானே மற்றவர்களுக்கு இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் ஏன் அவர்களுடைய உணர்வுகளோடு சம்பந்தப்பட்ட விடயங்களை அதிகமாக இருக்க பிடிக்க வேண்டும்? உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் கொஞ்சம் விட்டுத்தான் கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது அன்பு பெருக்கெடுத்து நீண்ட நாட்கள் வாழும்.